அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மத் கமா ஸல்லைது அலா இப்ராஹீம வலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். எவன் கைவசம் ஆட்சி அதிகாரங்கள் இருக்கின்றனவோ அந்த அளவற்ற அருளாளனின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். மழை அல்லாஹ்வின் அத்தாட்சியாக இருக்கின்றது. மூன்று விடயங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. அவற்றில் ஒன்று, ஒரு குழந்தை தன் தாய் வயிற்றில் இருக்கும் பொழுது அது ஆணா பெண்ணா என்று கண்டறிய முடியாது. இரண்டாவது, ஒருவர் எந்த நேரத்தில் எந்த இடத்தில் மரணிப்பார் என்று அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய முடியாது. மூன்றாவது விடயம், மழை. மழை எங்கு பொழியும், எப்பொழுது பொழியும் என்று அந்த ரப்புல் ஆலமீன் அவனை தவிர வேறு யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. மழை என்பது மக்களின் வாழ்வாதாரமாக இருக்கின்றது. அந்த வாழ்வாதாரத்தை அந்த இறைவனே நமக்கு நாடுகின்றான். சில நேரங்களில் விளை நிலங்களுக்கு அவன் மழை பொழிவித்து அதை பயிர்களாக முளைக்கச் செய்கின்றான். அதே நேரத்தில் அவனுக்கு கோபத்திற்கு உள்ளானவர்களை அந்த மழையை கொண்டு அழித்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துவா மறுக்கப்படாத நேரங்கள் என்று ஒரு சில நேரங்கள் இருக்கின்றன என்று. அவை நோன்பு துறக்கும் பொழுது நாம் கேட்கக்கூடிய துவா, பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையே நாம் கேட்கக்கூடிய துவா, ஒருவர் பிரயாணம் செய்யும் பொழுது, அதாவது பயணம் மேற்கொள்ளும் பொழுது அவர் கேட்கக்கூடிய துவா, அநீதி இழைத்தவர், அதாவது ஒருவருக்கு அநீதி இழைக்கப்படும் பொழுது அவர் கேட்கப்படும் பொழுது அவருடைய துவா, அதுபோன்று மழை பொழியும் பொழுது ஒருவர் துவா கேட்டால் அந்த துவாவை நிச்சயமாக அல்லாஹ் தாலா கபூல் செய்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா பள்ளியில் ஜும்மா தினத்தன்று பயான் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் ஒருவர் வருகிறார். வந்த ஒருவர் வாசலிலே நின்று பயான் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நபியை பார்த்து, யா ரசூலுல்லாஹ், ஊரில் உரை மிகவும் பஞ்சமாக உள்ளது, பஞ்சம் பயங்கரமாக உள்ளது, கால்நடைகள் எல்லாம் அழியக்கூடிய சூழ்நிலையில் உள்ளது, பயிர் விளை நிலங்கள் எல்லாமே வெயிலால் காய்ந்து விட்டது, சருகி விட்டது. அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த மனிதர் கூறுகிறார்.
அந்த மனிதர், யா ரசூலுல்லாஹ், எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள், நீங்கள் கேட்டால் அல்லாஹ் கண்டிப்பாக நிச்சயமாக மழையை தருவான், எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் மழையை கேளுங்கள் என்று அந்த மனிதர் கூறுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன் உரையை நிகழ்த்தி நடத்தி முடித்த பின்பு அவர் இரு கைகளையும் வான அளவில் உயர்த்துகிறார். சகாபாக்கள் அனைவரும் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு காரணத்திற்காகவும் எந்த ஒரு துவாவிற்காகவும் கைகளை இந்த அளவிற்கு உயர்த்துவது கிடையாது, உயர்த்தி நாங்கள் பார்த்ததில்லை. ஆனால் மழைக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வான அளவிற்கு அவர்களுடைய கைகளை உயர்த்தி அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறார்கள். என்ன செய்கிறார்கள் என்றால், யா அல்லாஹ் எங்களுக்கு மழையை பொழிவிப்பாயாக, யா அல்லாஹ் எங்களுக்காக மழையை பொழிவிப்பாயாக, யா அல்லாஹ் எங்களுக்காக மழையை பொழிவிப்பாயாக என்று 3 முறை துவா செய்கிறார்கள். அப்பொழுது அங்கிருந்த சகாபாக்கள் அனைவரும் கூறுகின்றனர், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அந்த நேரம் நாங்கள் எந்த ஒரு மேகத்தையோ எந்த ஒரு மலைத்தூறல்களையோ நாங்கள் காணவில்லை. அப்பொழுது வெயில் சுட்டு எரிந்து கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. அப்பொழுது திடீரென மதீனாவை சுற்றியுள்ள மலைகளின் ஓரங்களிலிருந்து கருமேகங்கள் வட்ட வட்ட வடிவில் மதீனாவை சூழ்ந்து கொண்டு மழையை பொழிவித்தது. அந்த மழை கிட்டத்தட்ட ஒரு வாரம் அளவிற்கு தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருந்தது என்று சகாபாக்கள் கூறுகின்றனர். மீண்டும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் ஜும்மா உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த மனிதர் மீண்டும் வருகிறார். வந்து கூறுகிறார், யா ரசூலல்லாஹ், மழை மிகவும் பெய்து கொண்டிருக்கிறது, எங்கள் கால்நடைகள் எல்லாம் அழியக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது, எங்கள் விளைநிலங்கள் எல்லாம் தண்ணீரில் அடித்து கொண்டு போய்விட்டது என்று மறுபடியும் அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறுகிறார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் துவா செய்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கி அருள்வாயாக. இந்த மலைகளை பயிர்களிலும் மலைகளிலும் சிறு சிறு குன்றுகளிலும் நீ பொழிய வைப்பாயாக என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அதாவது மழை வந்தால் நம்மளாம் என்ன செய்யணும்? அந்த மழைக்காக, அந்த மழையை வந்து நம்மளுக்கு பயனுள்ள மழையாக இருக்கணுன்ட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செய்யணும்.
மழை பொழிகிறது, வெள்ளங்கள் வருகிறது. ஊருக்குள் நாம் வசிக்கும் இடங்களில் கூட மழை நீர் புகுந்து அது ஒரு வெள்ளப்பெருக்காக எடுத்து ஓடுகிறது. என்ன காரணம் என்றால், மழை பொழியும் பொழுது அல்லாஹ்விடத்தில் நாம் இது போன்ற ஒரு துவாவை நாம் கேட்க மறந்த காரணத்தினால்தான். மழை பொழியும் பொழுது அந்த மழையை அல்லாஹ் தாலா நமக்கு பயனுள்ள மழையாக ஆக்கி தருவானாக. ஏனென்றால் அல்லாஹ் தாலா மழையை ஒரு ரஹ்மத்தாகவும் நமக்கு இறக்குகின்றான். அது மட்டுமின்றி அவன் யாரையாவது தண்டிக்க நாடினால் மழையை கொண்டு அவர்களை தண்டிக்கவும் செய்கிறான். ஒரு சமயத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் புன்னகையுடன் இருப்பார்கள். அவர் சோர்வாகவோ அது போன்று என்றும் இருந்ததில்லை. எந்த நேரமும் புன்னகை, அந்த புன்னகையுடன் தான் அவர் இருப்பார்கள். ஒரு சமயத்தில் மதீனாவில் மேகங்கள் சூழ நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தில் ஒரு கலக்கம் தெரிந்தது, ஒரு விதமான கவலை தென்பட்டது. நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்றேன். யா ரசூலல்லாஹ், ஏன் நீங்கள் இது போன்று இருக்கிறீர்கள் என்று. அந்த மேகமூட்டங்கள், அந்த கரு மேகமூட்டங்கள் என்னை கவலையடைய செய்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இது ஒரு சாதாரண மழையை பொழிவிக்கக்கூடிய மேகம் தானே, இதற்கு ஏன் நீங்கள் கவலை கொள்கிறீர்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆயிஷாவே, அப்படியல்ல, இந்த உலகிலேயே நாங்கள் தான் மிகவும் வலிமையானவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்த ஆது சமுதாயத்தினருக்கு அல்லாஹ் தாலா ஒரு மேக கூட்டங்களை அனுப்பினான். ஆனால் அவர்களோ இது ஒரு சாதாரண மழையை பொழிவிக்கக்கூடிய மேகமாகும் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தனர். ஆனால் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு மாறாக அந்த மேகங்களை வைத்து மழையை பொழிவித்து அந்த சமுதாயத்தை அழித்தான். அதுபோன்று இந்த மேகம் இருக்குமோ என்று நான் அச்சம் கொள்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து குறைஷிகள் மற்றும் நயவஞ்சகர்கள், நபிகளாருக்கு எதிரானவர்கள், இவர்கள் இந்த போன்ற அநியாயக்காரர்கள் இருப்பதன் காரணமாக அவர்களை தண்டிக்கக்கூடியதற்காக இந்த மேகக்கூட்டங்களை அல்லாஹ் அனுப்பி வைத்திருப்பானோ என்ற அச்சத்தை அவர்கள் கொண்டார்கள். அல்லாஹ் தாலா குரானில் கூறுகின்றான், குல் அரஐத்தும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரன் ஃபமன் யஅதிகும் பிமாஇன் மயின்.
அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், உங்களுக்கு தண்ணீர் வற்றிவிட்டால் ஊறி வரும் தண்ணீரை உங்களுக்கு கொண்டு வருபவன் யார் என்று கூறுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கேட்கின்றான். இந்த வசனத்தை நாம் கேட்ட பின்பு அல்லாஹ் என்று நாம் கூற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எனவே கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, மழையை கண்டால் நாம் அல்லாஹ்விடத்தில் அருளை கேட்போம். அந்த மழையை நமக்கு பயனுள்ள மழையாக ஆக்கி அருள அந்த அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்வோம். மேலும் அந்த மழையிலிருந்து பாதுகாப்பு பெறவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். மேலும் இஸ்லாமிய வரலாற்று நிகழ்வுகள், தமிழ் பயான்கள், quran tafseer விளக்கங்கள் மற்றும் நம் அன்றாட வாழ்வில் கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தும் தொடர்ச்சியாக காண நமது காணொளிகளை தொடர்ந்து கண்டு பயன்பெறுங்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.